அனைவருக்கும் வணக்கம். பணிவு என்பது என்னவென்று பார்ப்போம். பணிவு என்பது பெருமை படாத செயல், தாழ்ந்த எண்ணத்துடன் அடக்கமாக இருப்பது, பரந்த மனப்பான்மையுடன் இருப்பது, மற்றவர்களிடம் மரியாதையாக இருப்பது. பணிவுக்கு ஆணவம் இல்லை. தனக்கு பலம் திறமைகள் இருந்தாலும் அடக்கமாக இருப்பதுதான் பணிவு ஆகும். குறள் தொண்ணூற்றி ஐந்து பணிவுடைமை என்ன சொல்கின்றது? பணிவுடையான் இன்சொலனாதல் ஒருவர்க்கு அணியல்ல. இதனுடைய விளக்கம் என்னவென்றால், இனிமையாக பேசுவதும் அடக்கத்துடன் நடந்து கொள்வதும் ஒருவருக்கு உண்மையான அழகு. பிற செயல்கள் அழகு இல்லை. குறள் எடுத்துரைப்பது என்னவென்றால், அடக்கமும் பணிவும் இனிமையான பேச்சும் ஒருவருக்கு உண்மையான சிறப்பையும் அழகையும் சேர்க்கும். ஒரு மனிதனுக்கு பணிவும் அடக்கமும் வாழ்வில் உயர்வை தரும். தனக்கு உயர்வு வந்தால் மற்றவர்களுக்கு துன்பம் தராது. இதுதான் உண்மை. அடுத்ததாக என்னவென்று பார்க்கலாம். இதே பணிவு பற்றி தான் சில பேர்களுக்கு அறிவு திறமை இருந்தாலும் பணிவு இல்லாததால் எதையும் சிரமப்பட்டே செய்கின்றனர். நன்றாக கவனியுங்கள். சில பேர்களுக்கு அறிவு திறமை இருந்தாலும் பணிவு இல்லாததால் எதையும் சிரமப்பட்டே செய்வர். பணிவும் அடக்கமும் மேலோங்கி இருந்தால் நாம் எளிதாக மேலே வந்துவிடலாம். பணிவும் அடக்கமும் மேலோங்கி இருந்தால் நாம் எளிதாக மேலே வந்துவிடலாம். ஒருவருடைய பேச்சை காது கொடுத்து கேட்பதும் பணிவுதான். ஒருவருடைய பேச்சை காது கொடுத்து கேட்பதும் பணிவுதான். சில பேர் பாருங்கள், ஒருவர் பேசும்பொழுது அதை காதில் வாங்கி கொள்ளாமல் அதை எதிராக பேசிக்கொண்டே இருப்பர். இதில் ஒரு பணிவில்லாதது தான். அப்பொழுது ஒருவர் பேசுவது என்னவென்று நமக்கு புரிந்து கொள்ள இயலாது. நாம் பேசுவதும் அவர் புரிந்து கொள்ள இயலாது. ஒருவருக்கொருவர் மனசஞ்சலம், வாக்குவாதம் நீண்டு கொண்டே போகும். பணிவு ஒருவருக்கு இருந்தாலும் பிரச்சனை குறைந்துவிடும். இதுதான். அனைவருமே பணிவுடன் வாழ்வதால் தன்னுடைய நிலைமையிலிருந்து நாம் இறங்கிவிட்டோம் என்று நாம் நினைப்பதும் தவறு, மற்றவர்கள் நினைப்பதும் தவறு. பணிவு என்பது மனித பிறவிக்கு அவசியம். பணிவு கனிவோடு இருக்கும். பணிவு பாசத்தை வளர்க்கும். பணிவு கனிவோடு இருக்கும். பணிவு பாசத்தை வளர்க்கும். பணிவு பிறரை புண்படுத்தாது. பணிவு பிறரை புண்படுத்தாது. பணிவு பிளவை தடுக்கும். பணிவு பிளவை தடி தடுக்கும். பணிவு பிரிவை குறைக்கும். பணிவானது பிரிவை குறைக்கும். பணிவு சச்சரவுகளை தடுக்கும். பணிவு சச்சரவுகளை தடுக்கும். பணிவு எதையும் எதிர்கொள்ளும். பணிவு எதையும் எதிர்கொள்ளும் சாதுரியமாக. பணிவு இருந்தால் எதுவும் எளிதே. பணிவு இருந்தால் எதுவும் எளிதே. பணிவு என்பது நல்லோரின் இயல்பான குணம். பணிவு என்பது நல்லோரின் இயல்பான குணம். பணிவு மற்றவர்களை மதிப்பது மற்றும் விட்டு கொடுப்பது. பணிவு என்பது மற்றவர்களை மதிப்பது மற்றும் விட்டு கொடுப்பது. இது உள்ளத்திலிருந்து எழுதும் எழும் தன்னடக்கம் மற்றும் நாவடக்கம் ஆகும். இது உள்ளத்திலிருந்து எழும் தன்னடக்கம் மற்றும் நாவடக்கம் ஆகும். அதாவது பணிவு மற்றவர்களினுடைய கருத்துக்களை மதிக்கும். பணிவு மற்றவர்களுடைய கருத்துக்களை மதித்து அவர்கள் சொல்வதை கேட்கும்.
புரிந்து கொண்டு நடப்பதால் நல்ல நட்பு உருவாகும். இப்படி புரிந்து கொண்டு கேட்டுக்கொண்டு நடப்பதால் நல்ல நட்பு உருவாகும். அந்த நட்பு பிரிவதற்கு வழிவகுக்காது பணிவு. வேலை வாய்ப்புகள் எல்லாம் எளிதில் கிட்டும். வேலை வாய்ப்புகள் எல்லாம் எளிதில் கிட்டும். பிறரிடம் இருந்து பரிந்துரைகள் பெற்று கொடுத்து வேலை கிடைப்பதை எளிதாக்குகிறது. பிறருடைய கருத்துகளுக்கு பணிவுடன் பதில் அளிக்கும் போது போட்டிகள் இல்லாது உயர்வுக்கு வழிவகுக்குகிறது. மற்றவர்களுடைய கருத்துகளுக்கு பணிவுடன் பதில் கொடுப்பதால் நாம் உயர்ந்தவராகின்றோம். பணிவு நல்ல பண்பு. பணிவு நல்ல பண்பு. அது உயர்ந்த பண்பு. அது உயர்ந்த பண்பு. பணிவு நடிப்பாக இருப்பது சிரமம். இந்த எத்தனையோ கேரக்டர் எல்லாம் நடிக்கலாம், அதாவது நிஜ வாழ்க்கையில். ஆனால் நடைமுறையில் பணிவு நடிப்பாக இருப்பது கடினம். இது பெரும்பாலும் உண்மையாகத்தான் இருக்கும். பணிவு அந்த நாடக பாத்திரம் நீடிக்க வைக்க முடியாது. அது உள்ளிருந்து எழுவதாகும். அது உள்ளிருந்து எழுவதாகும். பணிவாக இருப்பவர்கள் எதிலும் விட்டு கொடுத்து வாழ்வார்கள். பணிவாக இருப்பவர்கள் எதிலும் விட்டு கொடுத்து வாழ்வார்கள். அதாவது குடும்பத்திலாகட்டும், நட்பு வட்டத்திலாகட்டும், உறவுகளிலாகட்டும், அக்கம் பக்கத்திலாகட்டும், யாரிடமும் பணிவாக இருப்பவர்கள் விட்டு கொடுத்து முன்னுக்கு வருவார்கள். விட்டு கொடுத்தவன் கெட்டு போவதில்லை. அந்த பழமொழியை இன்று வரை நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். பழங்கால பழமொழி என்று நாம் விட்டுவிடக்கூடாது. நாம் மனிதராக வாழ்ந்து மடியும் வரை எந்த பழமொழியும் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா விதத்திலும் எங்கும் எதிலும் ஒத்துப்போகும். விட்டு கொடுத்தவன் கெட்டு போவதில்லை. அதாவது பணிவாக இருந்தால் விட்டு கொடுக்கும் குணம் கண்டிப்பாக இருக்கும். அப்படி விட்டு கொடுத்தவனெல்லாம் கெட்டு போக மாட்டான். அவனுக்கு ஒரு விதத்தில் இல்லாவிட்டாலும் இன்னொரு விதத்தில் அவனுக்கு வந்து சேர்ந்துவிடும், எப்படியாவது வந்து சேர்ந்துவிடும். பணிவினுடைய ஒரு பரிசு அது.
அது அவர்களுக்கு நல்லது செய்யும். அவர்களுக்கும் நல்லது செய்யும். பணிவு பணிவாக நடந்துக்கிறவர்களுக்கு நல்லது செய்யும். மற்றவர்களுக்கும் அது நல்லது செய்யும். மற்றவர்களுக்கும் அது நல்லது செய்யும். பணிவு என்பது தாழ்வு அல்ல. பணிவாக நடப்பவர்களை நாம் தாழ்வாக எண்ணக்கூடாது. அகங்காரத்தை விட்டுவிட்டு பிறரை மதித்து வாழ்வதுதான் பணிவு. தன்னுடைய அகங்காரத்தை விட்டுவிட்டு மதித்து வாழ்பவது வாழ்வதுதான் பணிவு ஆகும். இது ஒரு உயர்ந்த பண்பாகும். இது ஒரு உயர்ந்த பண்பாகும். உயர்ந்த மனிதனுக்கு அடையாளம் பணிவு. உயர்ந்த மனிதனுக்கு அடையாளம் பணிவு. பணிவுள்ளவனே உயர்ந்த மனிதன். உயர்ந்த மனிதனாக வாழ்வில் வாழ்வது மிக பெரிய சாமர்த்தியம். அதாவது பணிவோடு வாழ்பவன்தான் சுகமாக வாழ்வான். சுகமே அவனுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். நன்றி. V S Roma.